ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், WhatsAppல யாருக்கும் தெரியாத ட்ரிக் ஒன்று இருக்குது. உங்கள் WhatsAppல வந்து நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்சிங்களன்னா உங்களுக்கு வந்து காசு கிடைக்கும். என்ன ப்ரோ சொல்கிறீங்க, நான் வந்து டெய்லி தானே ஸ்டேட்டஸ் வைக்கிறேன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்களன்னா அதுதான் கிடையாது. இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் வந்து ஒரு சில வீடியோஸ் வந்து அவங்க காட்டுவாங்க. அந்த வீடியோஸை உங்களுடைய WhatsApp ஸ்டேட்டஸில் நீங்கள் வச்சிங்கன்னா அவங்க வந்து அந்த வீடியோ வைக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து காசு தருவாங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் WhatsAppல ஸ்டேட்டஸ் வச்சே மாதம் உங்களால் பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ஈஸியாக வந்து சம்பாதிச்சிக்க முடியும். நீங்கள் வேறு ஏதான ஒரு வீடியோ வந்து WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டைம் வேஸ்ட்டு தான். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த ஒரு அமௌண்ட்டுமே வராது. ஆனால் இந்த வெப்சைட்டில் இருக்க வீடியோஸை நீங்கள் வச்சிங்கன்னா நீங்கள் ஸ்டேட்டஸ் வச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு அமௌண்ட் வந்த மாதிரி இருக்கும். எப்படி வேறு லெவல் இல்லை. இப்போ வந்து அது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணலாம்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இந்த வீடியோ பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை வந்து ஆலில் செட் பண்ணிக்கோங்க. இப்போ WhatsApp வச்சு எப்படி சம்பாதிக்கிறதுனா, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் தேவைப்படுது. அந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எப்படி போகிறதுனா, இந்த வீடியோ கீழே ப்ளூ கலரில் இன்ஸ்டால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். அப்படி உங்களுக்கு எதுவுமே தெரியல காட்டலன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் தமிழ் அப்படின்னு இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேலே வந்து இன்னொரு ஒரு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வரும். இந்த போஸ்ட்டை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே டவுன்லோட் ஆப் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் உங்களுக்கு அந்த வெப்சைட் வந்து டேரெக்டாக ஓப்பன் ஆகிடும். இந்த வெப்சைட்டில் உங்களுடைய இமெயிலை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே மேலே வந்து கம்ப்ளீட் ப்ரொஃபைல் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய கான்டாக்ட் எல்லாம் இதில் வந்து இந்த மாதிரி அலோவ் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் அலோவ் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்டேட்டஸ் வந்து வேலை செய்யும். நெக்ஸ்ட் இங்கே வந்து சிங்க் அப்படின்னு இருக்கும். அதை வந்து கொடுங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மொபைல் நம்பரை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி உங்களுடைய WhatsAppல வந்து இந்த ஒரு மெசேஜ் வந்து சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி சென்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ இவ்வளோ தான் நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் பண்ண வேண்டியது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து நிறைய ஆட்ஸ் வந்து காட்டுவாங்க. அதாவது வீடியோஸ், போஸ்ட் இந்த மாதிரி வந்து நிறைய இருக்கும். இதெல்லாம் WhatsApp ஸ்டேட்டஸில் வச்சா எவ்வளோ அமௌண்ட் கிடைக்கும் அப்படின்றது வந்து அந்த வீடியோக்கு மேலேயே வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஓகேன்னா ஷேர் ஆன் WhatsApp அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு I understand அப்படின்றத கொடுத்து ஷேர் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய WhatsApp வந்து ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகிட்டு பின்னாடி அதை வந்து உங்களுடைய WhatsAppல வந்து ஈஸியாக ஸ்டேட்டஸ் வச்சுக்க முடியும். நீங்கள் வச்ச ஸ்டேட்டஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கணும். சண்டேல வந்து நீங்கள் எதுவும் டெலீட் பண்ணிடக்கூடாது. ஸோ சண்டேல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேலை மட்டும் நீங்கள் பண்ணணும். ஒரு பதினஞ்சு மணி நேரம் முடிஞ்சிட்டு பின்னாடி நீங்கள் வச்ச ஸ்டேட்டஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து காட்டும். அதில் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து பாதி அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை வந்து நீங்களும் ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அமௌண்ட் வரலன்னா விட்டுருங்க, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமௌண்ட் வரும். இதில் மினிமம் உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் ஸ்டேட்டஸ் வச்சு உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா உடனே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கும் அதை வந்து வித்ட்ரா பண்ணிக்க முடியும். ஸோ அதை வந்து இப்போவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு WhatsAppல அதிகமாக ஸ்டேட்டஸ் வைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க.